அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் பகுதி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நான் உங்கள் வேல் பிரகாஷ். இப்போ இந்த போட்காஸ்ட்டில் நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர் கர்ணன். அவர் நல்லவரா கெட்டவரான்றதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன். நம்ம எல்லாருக்குமே கர்ணனை பற்றி தெரியும். அவர் வந்து ஒரு கொடையில் சிறந்தவர், வீரத்தில் சிறந்தவர் அப்படின்றது. ஸோ இருந்தாலும் அவர்கிட்டையும் சில குறைகள் இல்லாமல் இல்லை. ஒருத்தர்கிட்ட இருக்க உயர்ந்த குணம் அவர்கிட்ட இருக்க மற்ற தீய குணங்களை மறைத்திடக்கூடாது. இதான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் அப்படின்னு. ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள்ட்ட இருக்க நல்லதையும் பார்க்கணும், அவங்கள்ட்ட இருக்க கெட்டதையும் பார்க்கணும். அந்த ரெண்டுத்தில் எது அதிகமாக இருக்கோ அதுதான் அவங்கன்னு முடிவு பண்ணிக்கலாம். இதுதான் இந்த குறளோட பொருள். அந்த வகையில் நமக்கு ரொம்ப நாளாக தெரியறது கர்ணனோட நல்லவர் அப்படின்ற ஒரு பக்கம் மட்டும்தான். ஆனால் அவர்கிட்ட கெட்டவர்னு இன்னொரு பக்கம் இருந்தது. அதை பற்றி தான் நம்ம இந்த போட்காஸ்ட்டில் கேட்டுட்ருக்கோம். இப்போ அவர்கிட்ட இருக்க குற்றங்களை நம்ம வந்து ஆராய்ந்து அந்த குற்றங்கள் நடந்த சூழல், அந்த குற்றங்களை நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா, அது எந்த வகையான குற்றங்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முழுமையான முடிவுக்கு வரலாம். அந்த வகையில் மகாபாரதத்தில் இருந்து கர்ணனோட வரலாற்றை படித்து ஒரு நாலு குற்றங்கள் சொல்லலாம். ஒன்று, தன்னோட ஆசிரியரிடம் பொய் சொன்னவர். ரெண்டாவது, சரியான நேரத்தில் தன்னோட நண்பனான துரியோதனனுக்கு அறிவுரை கூறாமல் இருந்தது. பாஞ்சாலியோட துகில் உரியும் போது கர்ணன் அமைதியாக தான் இருந்தார். இப்படி செய்கிறது தப்பு நண்பா அப்படின்னு சொல்லி அவனை தடுத்திருந்தா துரியோதனோட அழிவை அவர் தடுத்திருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல நண்பனா தன்னோட நண்பன் தவறு செய்யும் போது அதை தட்டி கேட்கவே இல்லை, இல்லை அவனுக்கு புத்துமதி சொல்லலை. இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்ற திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி தட்டி கேட்க ஆளே கிடையாது அப்படின்ற எண்ணத்தில் இருந்த துரியோதனன் அழிந்து போனான். அப்போ நண்பனுக்கு சரியான நேரத்தை நல்லதை எடுத்து சொல்லாதனால கர்ணன் கெட்டவர். அதுக்கடுத்தது, தன்னோட நண்பனுக்கு போரில் பயன்படக்கூடிய உடல் வலிமை மற்றும் ஆயுத வலிமையை வந்து தானம் அப்படின்ற பேரால் குறைத்து கொண்டார் அப்படின்றது இவர் மேலே கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. என்ன அப்படின்னா, கவசமும் குண்டலமும் கர்ணனிடம் இருக்கும் வரை கர்ணனை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்றது சூரிய பகவான் கொடுத்த ஒரு வரம். இதை ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் தானம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது தன்னோட உடல் வலிமையை குறைத்துக்கிற மாதிரி ஆகுது இல்லையா? ஸோ அதனால் இது ஒரு குற்றச்சாட்டு. எல்லா இடத்துலையுமே தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சது ஒரு தவறு. என்ன அப்படின்னா, கர்ணன் மீது இருந்த கோபத்தால் பீஷ்மர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு பொறுப்பு மட்டும்தான் கர்ணனுக்கு கொடுப்பாரு. பீஷ்மர் உயிரோடு இருக்க வரைக்கும் நான் இந்த போரில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு கர்ணன் சொல்லிடுவார். தன்னை முன்னிலைப்படுத்தலை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன்னோட நண்பனை அந்த இடத்துல விட்டுட்டு போனவர் தான் கர்ணன். ஸோ இந்த மாதிரி நாலு குற்றச்சாட்டுகள் இவர் மேலே சொல்லலாம். இந்த நாலு குற்றச்சாட்டுகளை எந்த காரணங்களை வச்சு நம்ம ஏற்றுக்கலாம், இந்த நாலு குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த போட்காஸ்ட்டில் கேட்க போகிறோம்.
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
தொடர்ந்து பேசுவோம். இது கலாம் Tuition Center வழங்கும் நான் உங்கள் வேல் பிரகாஷ்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.